அனைவருக்கும் வணக்கம். Welcome to Akilavlogs. நம்ம வந்து மந்திரக்கோல் அப்படின்ற கதையோட மூன்றாவது அத்தியாயத்தை நம்ம பார்க்கலாம். நீங்க ஏற்கனவே ரெண்டு அத்தியாயம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. பிச்சைக்கண்ணு வந்து என்ன பண்றான், அந்த இளவரசி இருக்கா இல்லையா, ஜோதிபுரி நாட்டோட இளவரசியை வந்து மீட்டு அந்த குகையில அடைச்சு வச்சிருக்கிறதுன்னு அங்கிருந்து மீட்டு கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேப்ப மரத்துக்கிட்ட வரான். வேப்ப மரத்துக்கிட்ட வந்தோடனே அந்த பாதாள பாதாளத்துக்கு பக்கத்துல இருக்கிற கம்பியை தொட்ட உடனே அந்த இரும்பு கதவு கைப்பிடியை தூக்கி தூக்கிக்குது. அந்த கதவு திறந்தோடனே படி வந்து கீழ் நோக்கி போறதை பாக்குறான். உடனே அது வழியா இறங்கி போறான். இறங்கி போனா அங்க ஒரு விசாலமா ஒரு அறை இருக்கு. அந்த அறைக்கு நடுவுல ஒரு மேஜை இருக்கு. அந்த மேஜை அது அந்த சுத்தியும் வந்து நாலு நாற்காலி இருக்கு. அந்த மேஜை அதுல வந்து ஒண்ணுல வந்து ரொம்ப அந்த ஒரு நாற்காலியில அந்த இளவரசி ரொம்ப அப்படியே முகமெல்லாம் அப்படியே துயரம், அதாவது துன்பமே இதா வச்சு உருவமா கொண்டு அவ வந்து அப்படியே ரொம்ப இதா உட்கார்ந்துட்டு இருக்கா ஃபீல் பண்ணிட்டு. அங்க வந்து ஒரு ராந்தல் விளக்கு தான் எரிஞ்சிட்டு இருக்கு அந்த காலத்துல இருக்கிறது. பிச்சைக்கண்ணு போயிட்டு அவகிட்ட போயிட்டு அஹ் நிக்கிறான். உடனே இவ வந்து அவனை பார்த்த உடனே பயப்படுறா. ஏன்னா அவங்க சித்தப்பா தான் இத்தனை நாள் வந்துட்டு போயிட்டு இருந்தாரு, சாப்பாடு கொடுப்பாரு, தண்ணி கொடுப்பாரு. இப்ப திடீர்னு யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்களே, நம்ம என்ன பண்ணுவாங்களோ, நம்ம ஒரு ஒரு பெண்ணு என்ன நடக்குமோன்னு சொல்லிட்டு பயந்து அலறான். உடனே வந்து பிச்சைக்கண்ணு சொல்றான், உனக்கு நல்ல காலம் வந்துருச்சு. ஹம் பிச்சைக்காரனான பிச்சைக்கண்ணு சொல்றான், உனக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு, நீ பயப்படாத அப்படின்னு. இந்த இடத்துல எவ்வளவு பெரிய காமெடியா இருக்கு பாருங்க. உடனே வந்து அந்த அந்த பொண்ணு சொல்றா, நீ யாருன்னே எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. உடனே வந்து நான் தான் பிச்சைக்கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் கொடுத்துக்கிறான். சொல்லி என்ன சொல்றான்னா, நான் இப்பதான் வழியில வந்து உங்க சித்தப்பாவை பார்த்தேன். உங்க சித்தப்பா தான் வந்து இந்த மாதிரி வந்து உன்னை அடைச்சிட்டு வந்து இங்க வச்சிருக்கேன். இந்த மாதிரி எனக்கு தன்னை இந்த தனக்கு வந்து நாட்டு ஆளணும்னு ஆசை, அதனால என்னோட அண்ணன் பொண்ணை கொண்டு இங்க அடைச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளவரசி கிட்ட சொல்றான். உடனே அவ கேக்குறா, அது எப்படி வந்து அவரு பண்ண தப்பு வந்து இவ்வளவு இதா உங்ககிட்ட சொல்லியிருப்பாரு, ஆஹ் எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே அதுக்கு இவன் இதுதான் காரணம், என்கிட்ட கையில இருக்கு பாரு, இது இதுக்கு பேரு மந்திரக்கோலு, இதோட மகிமை வந்து ஆஹ் மகிமையாலதான் எனக்கு உன் சித்தப்பா வந்து என்கிட்ட இது எல்லாத்தையுமே சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். உடனே அவளுக்கு பயங்கர சந்தோஷம் வந்துருது. ஆஹ் உண்மையிலே உண்மையாலுமே எங்க சித்தப்பா தான் சொன்னாரா அப்படின்னு கேட்டு ஆஹ் கேக்குறா. ஆமா அப்படின்னு இவன் சொன்ன உடனே அதுல என்ன உனக்கு சந்தேகம் அப்படின்னு சொல்லிடுறான். அவ ஏன் நான் சந்தேகப்படுறேன்னா, இது மாதிரி நான் அடிக்கடி நான் கனவு காணுவேன், ஆனா அது எல்லாமே கனவா போயிரும், அதே மாதிரி இப்பயும் கனவா இருக்குமோன்னு சொல்லிட்டு தான் நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அவளுக்கு சந்தோஷம் தாங்காம அவ திரும்ப திரும்ப அதையே பெதட்டிக்கிட்டே இருக்கிறா, அதையே பெணாத்திக்கிட்டே இருக்கா. உடனே வந்து அந்த பிச்சைக்கண்ணு என்ன சொல்றான், ஆஹ் பிச்சைக்கண்ணுகிட்ட இந்த இளவரசி கேக்குறா, இப்ப நீ என்ன என்ன பண்ண போற அப்படின்னு கேக்குறா. கேட்ட உடனே அவன் என்ன சொல்றான், நீ எதுக்கும் பயப்படாத, நான் உன்னை கூட்டிட்டு போய் உங்க அப்பா கிட்ட ஒப்படைச்சிடுறேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு இவ கேக்குறான், என்னோட சித்தப்பாவை திரும்ப உன்னை பார்த்தாருன்னா உன்னை வந்து சும்மா விட மாட்டாருல்ல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப உனக்கு பிரச்சனை வரும், நீ என்ன இங்க இருந்து கூட்டிட்டு போனீன்னா அப்படின்னு சொல்றான். அதுக்கு பிச்சைக்கண்ணு சொல்றான், சிரிக்கிறான் ஒரே கம்பீரமா. ஏன்னா அவன்கிட்ட மந்திரக்கோள் இருக்கு இல்லையா, அவனே கம்பீரமா சிரிக்கிறான். ஏன் இந்த மாதிரி நீ சிரிக்கிற அப்படின்ட்டு. அவர் வந்து உங்ககிட்ட அவர் உங்ககிட்ட ரகசியத்தை தானே சொன்னாரு, ஆனா அது வந்து அவருக்கு தெரியும்ல, அப்ப வந்து உன் நீ நீ தானே வந்து என்னை கடத்திட்டு போன இடத்துல இருந்து நீ வந்து காப்பாத்தி கூட்டிட்டு போறேன்னு தெரிஞ்சிருக்கும்ல அப்படின்னு சொல்றான். உடனே அவன் சொல்றான், இது வந்து மந்திரக்கோலு, இதுல நான் ஒருத்தரை வந்து தொட்டனா அவங்களுக்கே தெரியாம தான் அவங்க வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்தாலும் என்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்குவாங்க. ஆனா என்கிட்ட சொன்னது அவங்களுக்கு தெரியாது. இது வந்து குடிகாரன் குடிச்சிட்டு குடிபோதையில என்ன உளறானோ அந்த மாதிரிதான் இது. காலையில எந்திரிச்சா அவனுக்கு தெரியாது இல்லையா, குடி போதை வந்து தெளிஞ்ச பின்னாடி அவனுக்கு என்ன பண்ணாங்கன்னு தெரியாது இல்லையா, அந்த மாதிரி ஒரு இதுதான் இந்த கோலால அவங்களுக்கு அனுபவம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிடுறான். அது மட்டும் இல்லாம உன்னை கொண்டு போய் அரண்மனையில உங்க அப்பா கிட்ட விட்டுட்டு விட்ட உடனே உண்மையை சொன்ன உடனே என்ன பண்ணுவாரு அவரு, உன் சித்தப்பாவை பிடிச்சி தண்டனை கொடுத்து அவர் வந்து சிறையில அடைச்சிருவாரு. சோ வந்து இதுக்கெல்லாம் நீ பயப்படாத அப்படின்னு சொல்றான். உடனே ஆமா ஆமா எங்க அப்பா கண்டிப்பா வந்து அவனை வெளி அவரை எங்க சித்தப்பா வெளியே விடவே மாட்டாரு, வெளியே விட்ட ஆபத்து தான், அவரை கண்டிப்பா வந்து சிறையில அடைச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சொல்றான். ரெண்டு பேரும் உடனே என்ன பண்றாங்க, அந்த பாதாளத்தோட கதவெல்லாம் மூடிட்டு ஜோதிபுரி நாட்டுக்கு வந்து போய் சேர்றாங்க, கிளம்பி போறாங்க. அங்க போன உடனே அவன் ஏற்கனவே அந்த திருடங்கள்லாம் கொண்டுட்டு வந்த தங்க நாணயத்தோட மூட்டையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மூட்டை கொஞ்சம் வச்சிருக்கான், மந்திரக்கோள், இது ரெண்டையும் கொண்டு போய் அரண்மனையில வைக்கிறான். வச்சுட்டு அந்த அரசனும் அரசியும் இவனை பார்த்த உடனே இந்த மாதிரி தன்னுடைய பெண் வந்து தங்களிடம் திரும்ப வந்துட்டானோன்னு ராஜாவுக்கும் ராணிக்கும் பயங்கர ஒரு சந்தோஷம். அவங்களால அந்த சந்தோஷத்தை அளவில்லாத ஒரு சந்தோஷப்படுறாங்க. அப்ப வந்து ராஜகுமாரி கிட்ட வந்து அந்த இளவரசி, அதாவது இளவரசி தன்னோட அப்பா கிட்டையும் அம்மா கிட்டையும் சொல்றான், அப்பா இவர் தான் பிச்சைக்கண்ணு, இவராலதான் வந்து நான் இந்த இடத்துல வந்து நான் உங்ககிட்ட திரும்ப வந்து உயிரோட வந்து சேர்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. இந்த ராஜகுமாரி வந்து திரும்ப தன்னுடைய அப்பா கிட்ட போறதுக்குள்ளேயே தன்னுடைய மகள் வந்து இல்ல, அவ வந்து இறந்துட்டா, அவ இல்ல அப்படின்ற மாதிரி அவங்களுக்குலாம் த தகவல் யாரோ சொல்லி இந்த மாதிரி எல்லாரும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணி விட்டதுனால ராஜாவும் ராணி என்ன பண்ணிருக்காங்கன்னா, சரி தன்னுடைய தம்பி வந்து நாட்டை ஆளட்டும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி எல்லாம் அதுக்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சுட்டோம், ஆனா அதுக்குள்ள நீ வந்துட்ட, எங்களுக்கு வந்து இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிச்சைக்கண்ணை பார்த்து நான் வந்து என்னுடைய பெண்ணை வந்து உனக்கே திருமணம் செஞ்சு வைக்கிறேன், இனி இங்கேயே இருந்து இந்த நாட்டையும் பார்த்துட்டு இந்த நாட்டோட மக்களையும் பார்த்து எல்லா எல்லாரையும் நல்லபடியா கவனிச்சுக்க, நல்லபடியா நாட்டை வந்து ஆட்சி செய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசர் வந்து சொல்றாரு. யாரை பார்த்து? பிச்சைக்காரனாகி பிச்சை கண்ணு பார்த்து சொல்றாரு. பாத்துக்கங்க எப்படி ஒரு யோகம் வந்திருக்குன்ட்டு. பிச்சைக்கண்ணு என்ன சொல்றான், அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல உங்களோட தம்பியை வந்து அந்த அயோக்கியனை முதல்ல அவரை பிடிச்சி சிறையில வைங்க, அதுக்கப்புறம் மத்த வேலையை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டோட அரசர் ஜோதிபுரி அரசர்கிட்ட சொல்றான் பிச்சைக்கண்ணு. ஃபர்ஸ்ட் அரசர் வந்து தயங்குறாரு. ஏன்னா அவர் வந்து தன்னோட தம்பி அப்படின்னு ஒரு தயக்கம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நினைக்கிறாரு, தன்னுடைய மகளையே கொலை பண்ற அளவுக்கு போயிருக்காரு இல்லையா, அதனால நம்ம தம்பியை பிடிச்சு சிறையில் வைக்கலாம், அது எதுவும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அரசருக்கு தோணுது. ஆனாலும் அடுத்து என்ன பண்றாங்கன்னா, ராஜகுமாரியை தன்னுடைய நாட்டுக்கு வந்த விஷயத்த பகலெல்லாம் யாருக்கையும் சொல்லாம மறைச்சிடுறாங்க. ஏன்னா அவருடைய சித்தப்பாவுக்கு தெரிஞ்சிரும் இல்லைங்களா, அதனால அரண்மனையிலையும் வெளியும் யாருக்குமே அந்த விஷயத்த சொல்லாம மறைச்சு வச்சிருக்காங்க.
நைட்டு வந்து மணி வந்து பதினொன்னு அடிக்குது. பதினொன்னு அடிச்ச உடனே பிச்சைக்கண்ணு வந்து ம ராஜா கிட்ட சொல்றான், வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு புறப்படலாம்னு சொல்லிட்டு கேக்குறான். உடனே ராஜா சொல்றாரு, மணிலாம் இன்னும் பன்னெண்டு ஆகவே இல்லை, இப்பயே எப்படி போறது, என்னோட தம்பி பன்னெண்டு மணிக்கு தானே அந்த பாதாளத்துக்கு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இல்லப்பா, இல்லை இல்லைங்க, இல்லை அரசே, நம்ம இப்ப மணி கிளம்புனாலே நம்ம அங்க பாதாளத்துக்கு உங்க தம்பி வர்றதுக்குள்ள நம்ம போய் சேர சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே உடனே அரசரும் அந்த நாட்டுல இருக்கிற சேனாதிபதி துப்பாக்கி, ஈட்டி, தடி, கத்தி இந்த மாதிரி என்னென்ன ஆயுதங்கள்லாம் எடுத்துக்கணுமோ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த பாதாளத்துக்கிட்ட இருக்கிற அந்த வேப்ப மரம் இருந்துச்சு இல்லைங்களா, அந்த மரத்தோட கிளையில போய் எல்லாரும் ஏறி போய் உட்காந்துக்கிறாங்க. கரெக்டா மணி பன்னெண்டானோடனே அவரோட தம்பி வந்து, அதாவது சித்தப்பா தான் ரா ராணியோட சாரி ரா ராஜாவோட தம்பி வந்து அந்த பாதாளத்தோட கதவு வந்து திறக்கிறாரு, உள்ள போறாரு. அவரு போனவுடனே இவங்கெல்லாம் அப்படியே போன மாதிரி யாருக்கும் தெரியாம ஒரு சத்தம் கூட வராம, ஒரு அடி சத்தம் கூட வராம அவர் பின்னாடியே இறங்கி போய் எல்லாம் ஒரு ஓரமா நின்னு மறைச்சிக்கிறாங்க. மற கதவோட பாதாளத்தோட கதவையும் அடைச்சிடுறாங்க. இவர் இறங்கி போயிட்டு என்ன பண்றாருன்னா, அந்த ராஜகுமாரியோட பேர் வந்து காஞ்சனா. காஞ்சனா எங்க இருக்க, காஞ்சனா காஞ்சனான்னு சொல்லிட்டு கத்துறாரு. காஞ்சனா எங்க இருந்தா தானே அந்த அம்மா குரல் கொடுப்பாங்க, அவங்க தான் சேஃப் ஆயிட்டாங்க இல்லையா, அவங்க எந்த குரலும் கொடுக்கல. இவரு தேடுறாரு, எங்கன்னா படிக்கட்டுல ஒளிஞ்சிருப்பாளா, அங்க இருப்பாளா, இங்க இருப்பாளான்னு தேடிட்டு வரும்போது பார்த்தா ஆயுத பாணிகளா இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, எமங்கிக்காரர்கள் மாதிரி அரசனோட போர் வீரர்களும் சேனாதிபதியும் எல்லா அரசனும் எல்லாம் சேர்ந்து வித்து பிச்சைக்கண்ணோட அந்த ராச ராஜாவோட தம்பி முன்னாடி போய் நிக்கிறாங்க. நின்ன உடனே அந்த ராஜாவோட தம்பி வாய் அடைச்சு போய் கதி கலங்கி அப்படி சடனா பயங்கரமா ஆச்சரியமா நின்னு அப்படியே ஸ்டன் ஆகி அப்படியே நிக்கிறாரு. இதோட மூணாவது அத்தியாயம் முடிஞ்சிருச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, Akilavlogs சேனலை ஷேர் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Akilavlogs சேனலை. Thank you.